கணேசாய நமக. முருகா சரணம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். ஆகம விதி கடைபிடிக்கப்படும் சுசீந்திரம் கோவில் பற்றி இப்பதிவில் விரிவாக பார்க்கலாம். பல விதங்களில் சிறப்புடைய சுசீந்திரம் திருக்கோயிலின் பூஜை முறைகளில் தனித்தன்மை காண முடிகிறது. பல மன்னர்களால் பல காலகட்டங்களில் திருப்பணிகள் செய்யப்பட்டு முழுமையான திருக்கோயிலாக திகழ்கின்றது. இந்து மதத்தின் அனைத்து தெய்வங்களையும் இங்கு காணலாம். சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஒரே போல் முக்கியத்துவம் கொடுத்து சிவன் விஷ்ணுவுக்கு பூஜைகளும் திருவிழாக்களும் இங்கு நடைபெற்று வருவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தமிழகத்து சிவாச்சாரியர்களும் கர்நாடகத்தைச் சேர்ந்த துளு போற்றிமார்களும் கேரளத்து மலையாள நம்பூதிரிமார்களும் இந்த கோவிலில் பூசாரிகளாக உள்ளனர். கொன்றைப்படி திருக்கோவிலின் தந்திரியாக பட்டர் எனப்படும் நம்பூதிரிகளும் உற்சவ மூர்த்திகளுக்கு பூஜைகள் செய்ய திருக்கோயிலுடைய வட்டப்பள்ளி ஸ்தானிகரின் ஆட்களும் இருந்து வருகின்றன. தெக்கிடம் பெருமாள் என அழைக்கப்படும் விஷ்ணுவின் திருவுருவமானது கடுச்சரை யோகத்தால் உருவாக்கப்பட்டு அவர் எப்போதும் அலங்கார பிரியராகவும் சிவன் அபிஷேக பிரியராகவும் இங்கு காட்சி தருகின்றனர். விஷ்ணுவாகிய பெருமாளுக்கு அபிஷேகம் கிடையாது. இங்கு உள்ள உற்சவ மூர்த்திகளுக்கும் விசேஷ நாட்களில் மட்டுமே அபிஷேகங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்திரன் வந்து அர்த்தசாம பூஜை, இந்திரன் பூஜை செய்வதாக ஐதீகம் உள்ள இந்த கோவிலில் இரு பூசாரிகள் மாறி மாறி இரண்டு சன்னதிகளுமாக பூஜை செய்து வருகின்றனர். இரண்டு சன்னதிகளில் பெருமாள் தாணுமாலயன். புதிதாக பூஜைக்கு வருபவர்கள் மூலஸ்தானத்தின் முன் நின்று அகம் கண்டதை புறம் கூறமாட்டேன் என்ற சத்திய பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்த பின்புதான் கருவறையில் பூஜை செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்தி மந்திர உபதேசம் செய்து கொடுக்கும் அதிகாரம் மட்டும் அனுமதி திருக்கோவிலுடைய வட்டப்பள்ளி ஸ்தானியருக்கு இன்றும் இருந்து வருகிறது. இது காலகாலமாய் நடைபெற்று வருகிறது. விழா காலங்களில் இரவு இறைவன் வீதி உலா முடிந்து திருக்கோவிலினுள் வந்த பிறகே தீபாராதனை, பூஜைகள், ஸ்ரீபலி போன்றவை நடைபெறுகிறது. வேறு எந்த கோவிலிலும் நடைபெறாத ஆகம விதி பல காலமாக இங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தாணுமாலயன் சன்னதியில் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் வைபவம் மிகவும் முக்கியத்துவம் பெற்றதாகும். கேரளாவில் முதல் மந்திரியாக இருந்த பட்டம் தாணுப்பிள்ளை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ICS பதவி வகித்த தானு ஐயர் போன்றவர்களுக்கு கூட இங்கு பெயர் சூட்டுதல் வைபவம் நடந்ததாக அறிய முடிகிறது. இது தற்போதும் நடைபெற்று வருகிறது. அதனை திருக்கோயிலுடைய ஸ்தானிக்கரே செய்து வருகிறார். மும்மூர்த்திகளும் ஒரே லிங்க உருவில் காட்சியளிக்கும் அற்புத கோவில். தமிழகத்தின் தென்கோடியில் திருவனந்தபுரம் கன்னியாகுமரி நெடுஞ்சாலை வழியில் பழையாற்றின் கரையருகே இயற்கை எழில் சூழ நெடி உயர்ந்த கோபுர காட்சியுடன் தாணுமாலயன் கோவில் பொலிவுடன் அமைந்துள்ளது. தானு என்பது சிவபெருமானையும், மால் என்பது திருமாலையும், அயன் என்பது பிரம்மனையும் குறிப்பிடுவது ஆகும். இந்த ஸ்தலத்துக்கு வீரகேரள சதர்வேதிமங்கலம் ராஜராஜ வளநாட்டு திருச்சி வந்தபுரம் நாஞ்சி நாட்டு சுவீந்திரம் என்ற பெயர்களும் பெருமை தருவதாக உள்ளது. இந்திரன் தனது சாப விமோசனம் பெற்றதும் இந்த ஸ்தலத்தில்தான். அத்திரி முனிவருக்கும் அவரது மனைவி அனுஷ்யாவுக்கும் மும்மூர்த்திகளும் ஒரே லிங்க உருவில் இங்கு காட்சியளித்ததாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. விமோச்சனம். இந்திரன் தான் அடைந்த சாப விமோச்சனம் பெற்றதினால் அவனே அர்த்தசாம பூஜை செய்து வருவதாக ஐதீகம். இந்த கோவிலின் ராஜ கோபுரம் 7 நிலைகளை கொண்டதும் 134.5 அடி உயரமுள்ளதாகவும், கோபுரத்தில் உள்ள 7 நிலைகளிலும் பச்சிலை மருந்துகளால் ஸ்தல புராணமும் கோவில் ஸ்தல வரலாறும் வரையப்பட்டுள்ளது. கோவிலுக்குள் ஏராளமான கலை அழகு நிறைந்த சிற்பங்கள், தூண்கள், மண்டபங்கள், இசைத்தூண்கள் உள்ளன. சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த செண்பகராமன் மண்டபம், ஊஞ்சல் மண்டபம், குலசேகர மண்டபம், வசந்த மண்டபம், அலங்கார மண்டபம், 12 ராசிகளையும் பூமியை பார்த்து தலைகீழாக அமைந்துள்ள நவகிரக மண்டபம், சித்திரசபை ஆகியவைகள் கலைச்சிறப்பு மிக்கவையாகும். ஒரே கல்லில் 18 அடி உயரத்தில் சீதாராமன் சன்னதிக்கு எதிரே கம்பீரமாக விஸ்வரூப கோலத்தில் காட்சி தரும் ராமபக்த அனுமன் வேறு எங்கும் காண முடியாத கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளது. கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் உள்ள நூற்றுக்கணக்கான கல்வெட்டுக்கள் இந்த கோவிலில் உள்ளன. தலைமையிடம் குமரி மாவட்டத்தில் உள்ள 490 கோவில்களில் முதன்மை கோவிலாக சுசீந்திரம் கோவில் சிறப்பு பெற்று வருகிறது. நாகர்கோவிலை தலைமையிடமாக கொண்டு அனைத்து அரசு அலுவலகங்களும் இயங்கி வரும் பொழுது தேவசம் தலைமையிடம் மட்டும் சுசீந்திரத்தில் இயங்கி வருவதிலிருந்து தாணுமலையன் கோவிலின் பெருமையை உணர முடியும். கிபி 1410ஆம் ஆண்டில் சேர மன்னர் ஸ்ரீ உதய மார்த்தாண்ட வர்மாவினால் அலங்கார மண்டபமும் இசைத்தூண்களும் அமைக்கப்பட்டு சிறப்பு பெற்றுள்ளன. இந்த கோவிலில் திருவாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து தமிழகத்துடன் இணைந்த பின்பு முன்பு போல் ஆகம விதிப்படி பூஜைகளும் திருவிழாக்களும் நடைபெற்று வருகின்றன. தேரோட்ட தத்துவம். புதுமண தம்பதிகள் சுசீந்திரம் கோயில் சென்று இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும். ஆம், பெண்ணாசையால் சாபமடைந்து விமோச்சனம் பெற்ற இந்திரனும் கணவனை கண்கண்ட தெய்வமாக போற்றி வாழ்ந்த கற்புக்கரசி அனுசுயாவும் பித்தனை நினைத்து மனம் பித்தாகி முடிவில் பிறை சூடிய பெருமானோடு சேர்ந்து அறம் வளர்த்த நாயகி போன்ற பெண்மணிகளின் தெய்வீக திருப்பாதங்கள் பட்ட இந்த திருத்தலத்தில் பெண்ணின் பெருமை நிலைத்து நிற்பது போன்று பெண்கள் விளங்க வேண்டும் என்பதின் அடையாளமாக மார்கழி திருவிழா தேரோட்டத்தை புதுமண தம்பதியினர் கண்டிப்பாக காண வேண்டும் என்பது முன்னோர் வாக்கு. அதிலும் 12 பாடகையை புதுமண தம்பதிகள் கண்டிப்பாக காண வேண்டும். சுசீந்திரம் தேர் திருவிழாவுக்கு புத்தாடைகள் உடுத்தி புதுமண தம்பதிகள் வருவது நமது மனதை விட்டு அகலாத காட்சியாகும். சிவாய நம. சிவமே ஜெயம். சிவமே தவம். சிவமே சரணாகதி. சிவமே என் வரம். நன்றி.